A happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
மத்திய கிழக்கு நாடுகளிலேயே முக்கியமான நாடாக சவுதி அரேபியா இருந்து வருகிறது. அதற்கு காரணம் சவுதி அரேபியாவில் இருக்கும் எண்ணெய் வளம்தான். இதனால்தான் இங்கு பல லட்சம் வெளிநாட்டினர் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களாக வேலை செய்து வருகிறார்கள். சவுதியில் கடந்த எழுபது ஆண்டுகளாக சர்ச்சைக்குரிய கஃபாலா முறை அமலில் இருந்து வந்தது. இந்த நிலையில் அந்த முறை நீக்கப்பட்டிருப்பது தற்போது வரலாற்று சிறப்புமிக்க அறிவிப்பாக பார்க்கப்படுகிறது. சவுதி அரேபியாவின் மொத்த மக்கள் தொகையில் சுமார் நாற்பத்தி இரண்டு சதவீதம் பேர், அதாவது ஒன்று புள்ளி முப்பத்து நான்கு கோடி புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் உள்ளனர். கட்டுமான துறை, விவசாயம் மற்றும் வீட்டு வேலைகள் போன்ற துறைகளில் வெளிநாட்டு தொழிலாளர்கள் அதிகம் உள்ளனர். இந்த தொழிலாளர்களில் பெரும்பாலானோர் இந்தியா, வங்கதேசம், நேபாளம் மற்றும் பிலிப்பைன்ஸ் ஆகிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள். சவுதியில் எண்ணெய் எடுக்கும் பணிகளின் போது ஆரம்ப காலகட்டத்தில் பல்வேறு நாடுகளில் இருந்தும் வெளிநாட்டினர் அதிக அளவில் சவுதிக்கு சென்றனர். அப்போது வெளிநாட்டு தொழிலாளர்கள் வருகையை ஒழுங்குபடுத்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் அந்நாட்டில் கஃபாலா என்ற முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. கஃபாலா என்ற அரபு சொல்லுக்கு ஸ்பான்சர்ஷிப் என்று பொருள். இந்த முறையின் கீழ் வெளிநாட்டு தொழிலாளர்கள் ஒரு உள்ளூர் ஸ்பான்சருடன் இணைக்கப்பட்டனர். வெளிநாட்டு தொழிலாளர்களின் குடியுரிமை, வேலைவாய்ப்பு மற்றும் சட்டப்பூர்வ அந்தஸ்து ஆகியவை குறித்து இந்த ஸ்பான்சரே முடிவு செய்வார். இந்த கஃபாலா முறை தொடக்கத்தில் சரியாகவே இருந்து வந்தது. பின்னர் காலப்போக்கில் சுரண்டல் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு கஃபாலா முறை வழிவகுத்தது. அதாவது பணிக்காக சவுதி வரும் தொழிலாளர்களின் பாஸ்போர்ட்களை பறித்து வைத்தல், ஊதியத்தை தராமல் ஏமாற்றுவது என பல்வேறு அத்துமீறும் செயல்களில் ஈடுபட ஆரம்பித்தனர். முக்கியமாக இது தொழிலாளர்களின் அடிப்படை சுதந்திரங்களையும் பாதுகாப்புகளையும் பறித்தன. புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் ஸ்பான்சரின் அனுமதியின்றி வேலையை மாறவோ சொந்த ஊர் செல்லவோ முடியாது. குறிப்பாக வீடுகளுக்கு பணிப்பெண்களாக செல்வோர் தனிமையில் வாழ்வது, அதிக வேலை வாங்குவது, ஊதியம் மறுக்கப்படுவது உள்ளிட்ட துஷ்பிரயோகங்களை எதிர்கொண்டனர். அது மட்டுமின்றி ஏதேனும் தேவைக்காக அதிகாரிகளை அணுகக்கூட முடியாத நிலையில் இருந்தனர். இப்படி தொழிலாளர்களை சுரண்டலுக்கு ஆளாக்கி வரும் இந்த கஃபாலா முறையை நவீன கால அடிமைத்தனம் என கண்டித்த மனித உரிமை அமைப்புகள் இதனை நீக்க வேண்டும் என நீண்ட காலமாகவே வலியுறுத்தி வந்தன. ஸ்பான்சர்ஷிப் என்ற பெயரில் வேலை வாங்குவதையும் மனித கடத்தலையும் வளைகுடா நாடுகள் அனுமதிப்பதாக சர்வதேச தொழிலாளர் அமைப்பு மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் குற்றம் சாட்டின.
இந்த நிலையில்தான் கஃபாலா முறை இப்போது நீக்கப்பட்டுள்ளது. இது சவுதி இளவரசர் முகமது பின் சல்மானின் விஷன் டூ தௌசண்ட் தேர்ட்டி திட்டத்தின் ஒரு முக்கிய பகுதியாகும். கஃபாலாவுக்கு பதிலாக புதிய ஒப்பந்த முறை அறிமுகப்படுத்தப்படும். இதன் கீழ் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் தங்கள் முதலாளியின் ஒப்புதல் இல்லாமல் வேலை மாற முழு சுதந்திரம் பெறுவார்கள். இந்த சீர்திருத்தத்தால் சுமார் ஒன்று புள்ளி மூன்று கோடி புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் நேரடியாக பயனடைவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இவர்களில் பெரும்பாலானோர் இந்தியா உட்பட தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியாவைச் சேர்ந்தவர்கள் என கூறப்படுகிறது. இதனால் ஸ்பான்சரின் அனுமதி இல்லாமல் நாட்டை விட்டு வெளியேறும் அவர்களுக்கு அனுமதி வழங்கப்படும். மேலும் தொழிலாளர்கள் நீதிமன்றங்கள் மற்றும் போலீசாரையும் அணுக முடியும். இதன் மூலம் தொழிலாளர்கள் எதிர்கொண்ட பல சிக்கல்கள் முடிவுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.